ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? ஓ என் பார்த்தீங்களா? என்னன்னு பார்த்தீங்களா? இது தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். இதை பார்த்துக்கங்க. கீழே நான் இப்படி சாஞ்சினா கொட்டிடும். சம்மருக்கு நல்ல ஒரு விதமான ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து எனக்கு ரொம்ப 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 இது பிடிக்கும். இந்த விதை கிருணி பழம் விதைன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு விதமாக இருக்குது இது. கிருணி பழமும் இருக்குது, மெலா பழமும் இருக்குது. அதனால் வெயிலுக்கு எதமாக சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு வாங்கி வேஸ்ட்டாக குடிக்கிறது. ஸோ பழம் போட்டாச்சு ஜூஸ் போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீவா போயிட்டு கம கம கமன்னு ஒரு நாலு கிலோ பழம் வாங்கிட்டு வந்தார். நானும் என்ன பண்ணேன், போட்டு நல்லா குடிச்சிட்டு இந்த விதை வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வேலை செய்யும் போதெல்லாம் இந்த விதையை தான் வச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு நிமிஷம் இருங்க, வீவா கால் பண்ணுறாரு. சாரி சாரி வீவா வந்து கால் பண்ணியிருந்தாரு, கடைக்கு போயிருந்தார். ஓ வந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணார். ஒரு தடவை நான் கடைக்கு அமிச்சேனாக்கா பத்து கால் பண்ணிடுவார், என்னாடி வேணும் என்னாடி வேணும். அதுக்கு நானே போயிட்டு வந்துடுவேன், வெறுப்பு அவரண்ட. ஆனால் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவார். என்னன்னாக்கா கறி கடைக்கு அமிச்சா மட்டும் கறி ஒழுங்காகவே வாங்கிட்டு வந்து தரமாட்டார். ஏன்னா அவர் பாட்டுன்னு எதனா ஒன்று போட்டுருவாங்க, அவரும் எதனா ஒன்று வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏன் இப்படி போட்டிங்கன்னு சொல்லிட்டு கேட்கவே மாட்டார். அதான் திட்டுவேன் நான், என்னண்டா மட்டும் என்ன நான் கேள்வி கேட்குறாங்க, கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏதோ ஒன்று பேசியிருந்தேன், உங்க என்ன மறந்துட்டேன். ஓ அதனால் வந்து இந்த கிர்னி பழம் விதை பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா வந்து அதிகமாக இது வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து இந்தமாரி விதை வீட்டில் போடுறது வச்சு சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மூடியில் வந்து சின்ன சின்ன மூடிங்கெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா விற்பாங்க. இந்த மாரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா விற்பாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு. அம்மா போய் அதை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. உட்காந்து சாப்பிட்டுனே இருப்பாங்க எங்கள் அம்மா. எங்கள் அப்பா திட்டுவார், அந்த வந்து வாயில் வச்சு இப்படி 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 பண்ண பண்ணால் வீட்டுக்கு கஷ்டம் தாண்டி வரோம், இது ஏண்டி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா திட்டுவார். ஓ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்தமாரி ஒரு ஞாபகப்படும் போதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து எனக்கு ஞாபகம் வருது, இந்த மாரிலாம் பேசுவாரே இப்போ இல்லையே அவரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவர் இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன நினைவுகள்லாம் நமக்கு விட்டு போகாது, அது இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஜாலியாக பேசிகிட்டே இருக்கிற மூடில் அப்படியே டவுன் ஆகி ஃபீலிங்காக வந்துட்டேன் நான். ஓ எதேதோ உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிருந்த மக்களே, இவர் வந்து என்னை கொழுப்பி விட்டுட்டாரு. ஸோ யார் யார் இந்த கிருணி பழம் விதை வந்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும், என்னோடய ஃபேவரட்னே சொல்லலாம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி விதைன்னு சொல்லுவாங்க.
பேக்கிங் பண்ணி கூட விற்பாங்க, சால்ட்டாக இருக்கும், அதுவும் ரொம்ப பிடிக்கும். இப்போ போய் நம்ம எந்த இடத்துல கேட்டாலும் அது இல்லைன்றாங்க, பச்சையாக தான் விற்கிறாங்க. நான் வாங்கிட்டு வந்து அந்த வேஸ்ட்டு தான் குப்பையில் தான் கொட்டினேன். அது சரவணா ஸ்டோரில் கிடச்சிது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, சால்ட்டும் இல்லை, அப்படியே பச்சை பச்சையாக இருக்குது. நீங்கள் ஹீட் பண்ணி சால்ட்டு போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. நம்ம போட்டாலும் அந்த டேஸ்ட்டுக்கு வரல, அதனால தூக்கி போட்டேன். ஓகே மக்களே, இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே என்னால் வீடியோவே போட முடியல. ஏன்னா வெறும் தலைவலி, இந்த கழுத்தெல்லாம் வலி. வீவாண்ட சொன்னேன்னா எனக்கு திட்டினாரு, உனக்கு இந்த வலிலாம் வர்றதுக்கு காரணமே நீ அதிகமாக மொபைல் நோண்டுற, அதனால தான் உனக்கு வருதே, இல்லைன்னா உனக்கு வராது, எல்லாமே நீ பண்ணுற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டினார் எனக்கு. ஆமாம் கரெக்டு தான். ஏன்னா நான் ஷார்ட்ஸ் போட்டுனே இருக்குது, இப்படியே குஞ்சே பார்த்துன்னு இருக்குதுல்ல, அதனால தான் மக்களே தலைவலி. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வச்சுன்னுக்கிற தட்டெல்லாம் பார்த்தா யாருன்னா பார்த்தோன்னா அம்மா பிச்சை போடுங்கம்மா பிச்சை போடுங்கம்மான்ற மாரி இருக்குதா. அங்கேருந்து என் புள்ள நின்று எனக்கு ஒழுங்கு காமிக்கிறான், நீ எப்படி தெரியுமா இருக்கிறம்மா, இப்படி தான் இருக்கிற அப்படின்னு. சரி ஓகே, அவன் சொன்னா சொல்லின்னு போட்டான், நானா இந்த மாரியாவா இருப்போறேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் உங்கள்ட்ட சொல்கிறேன். பாய் பாய், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, மறந்துடாதீங்க. பாய்.